ஹாய் குட்டீஸ், ஒரு சின்ன கதை. ஒரு கிங், ஒரு ராஜாவை பற்றி ஒரு குட்டி கதை. அந்த ராஜா என்னென்னா ரொம்ப நல்ல ராஜா, மக்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவங்களுக்கு ஃபுட்டாக இருக்கட்டும், வாட்டராக இருக்கட்டும், எந்த கஷ்டமும் இல்லாமல் மக்களை ரொம்ப செல்வாக்காக, ரொம்ப செழிப்பாக அந்த நாடை வச்சுருந்தார் அவர் வந்து. அதனால் மக்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அந்த ராஜாவுக்கு மேலே ரொம்ப மரியாதை, பாசம், அவர் மேலே ரொம்ப அன்பாக இருந்தாங்க அந்த நாட்டு மக்கள் எல்லாமே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ராஜா அவர் வந்து, ஒரு கிங். அவருக்கு மூணு பசங்க, மூணு மகன்கள். அவருக்கு வயசாயிட்டிருக்கவும் அவருக்கு என்ன தோணுதுன்னா, சரி நம்ம காசி யாத்திரை போவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை சாமி கும்பிட போவாங்க. நான் வயசானவங்கெல்லாம் வந்து காசி யாத்திரை போய் அங்கே சாமி கும்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ராஜாவும் என்ன பண்ணுறாரு, நம்மளும் காசி யாத்திரை போகலான்னு மூணு பசங்களையும் கூப்பிட்றாரு. இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு ஒர்க்கு கொடுக்குறாரு மூணு பேர்த்துக்கும். ஒரு ஒரு அரசியல் பண்ணணும், ஒரு கிங்டம்னா நிறைய ஒர்க் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் மூணு பசங்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பிரித்து கொடுத்து நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் இது மாதிரி காசிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சாறு பேரை ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு அவர் பாத யாத்திரை போகிறார். ராஜா பாத யாத்திரை கிளம்பிட்டார். அதே மாதிரி இந்த ரூ மூணு பசங்களும் ஆளுக்கு அவங்களுக்கு கொடுக்குற ஒர்க்கை பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ராஜா கூட போன ஒரு ஃப்ரெண்டு குடு குடு குடுன்னு ஓடி வர்றார். வந்து நாட்டு மக்கள்கிட்ட வந்து ராஜா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மக்கள்லாம் ஓன்னு அழுகுறாங்க. எல்லாரும் ரொம்ப அழுகுறாங்க, உருண்டை பிறண்டு அழுகுறாங்க. இப்படி ஒரு நல்ல மன்னனை நம்ம இழந்துட்டோமே, நல்ல ராஜாவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு எல்லாரும் ரொம்ப அழுகுறாங்க. பசங்களும் மூணு பசங்களும் அழுகுறாங்க. அப்படி போயிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க ரொட்டீன் ஒர்க் பார்க்க ஆரம்பிப்பாங்கல்ல. ஒருத்தவங்க வீட்டில் இறந்துட்டாங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும். மறுபடியும் ரொட்டீன் ஒர்க், ஆஃபீஸ்க்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, இந்த ஒர்க்கெல்லாம் நடக்கும்ல. அது மாதிரி மக்களும் அவங்க டெய்லி ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ரொம்ப ஒரு குடு குடு குடுன்னு ஒரு வயசான தாத்தா கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு கையில் ஒரு ஸ்டிக் வச்சுட்டு மெதுவாக நடந்து வராரு. வந்து அந்த ஊருக்குள்ளே வராரு. வந்து அந்த ஊர் மக்களையெல்லாம் பார்த்து ஒவ்வொன்றா பார்த்து கேட்டே வர்றாரு. ஒவ்வொரு என்ன கேட்குறாரு அப்படின்னா, அந்த மூணு பசங்க ராஜா எங்கன்னு கேட்குறாரு முதல்ல. ஐயோ ராஜா இறந்துட்டாரே, தங்கமான ராஜா, ரொம்ப நல்ல மனுஷன், எங்களை ரொம்ப நல்லா பார்த்துட்டாரு, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள்லாம். அச்சோச்சோ அப்படியா, இப்போ யார் உங்களை பார்த்துக்கிறா அப்படின்னு கேட்குறாரு அந்த தாத்தா. அவருக்கு ஒரு மூணு பசங்க இருக்காங்க, அவங்க பார்த்துட்ருக்குறாங்க.
ஆனால் அந்த மொத பையன் இருக்கார்ல, ஃபஸ்ட்டு சன், அவர் என்னென்னா அப்பா மேலே ரொம்ப அஃபெக்ஷன். அப்பா மிஸ் பண்ணிட்டோமே, அப்பா இறந்துட்டாரே, இனிமேல் அப்பாவை நம்ம பார்க்க முடியாதேன்னு நினச்சிட்டு அவர் ஒழுங்காக சாப்பிடாம தூங்காமல் அவர் ஹெல்த்து போய் ரொம்ப சிக்காயிருக்கார். யார்? மூத்த பையன். ரெண்டாவது சன், ரெண்டாவது பையன் என்ன ஆயிட்டான்னா, அவன் கையில் ஒரு பதவி கிடைச்சோடனே, அவன் கையில் ஒரு போஸ்ட்டு கிடைச்ச உடனே என்ன பண்ணிட்டான், தனக்கு இருக்க அதிகாரம் செல்வாக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரிங்க் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கான். மக்கள் சுத்தமாக கவனிக்கலை. ஆனால் இந்த மூணாவது பையன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்ணுறான்னா, ரெண்டு அண்ணன் இப்படி இருக்காங்களே, நம்ம நாட்டு மக்களை பார்க்கணுமேனு அந்த பையன் ரொம்ப பொறுப்பாக நாட்டு மக்களுக்கு என்ன வேணுமோ என்ன ஹெல்ப் வேணுமோ பண்ணிவிட்டு அந்த நாட்டு மக்களை பார்த்துட்ருக்கிறார். யாரை? மூணாவது சன். மக்கள் சொன்னார், அந்த தாத்தாட்ட மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லார்ட்டையும் கேட்குறாரு இந்த குடு குடு தாத்தா. கேட்டு அப்படியே மெதுவாக அரண்மனைக்குள்ளே போகிறார். உள்ளே போனால் யாராவது அலோவ் பண்ணுவாங்களா? அரண்மனை ராஜா இருக்கிற இடம். ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு தாத்தா போனால், ஸ்டிக்கு வச்சுட்டு தாத்தா போனால் யார் விடுவா? உன்னையே போர் வீரர்கள்லாம் வந்து அவரை வந்து தடுக்கிறாங்க, உள்ளே வரக்கூடாதுன்னு. உடனே அந்த தாத்தா என்ன பண்ணுறாரு, தாடி மீசெல்லாம் எடுத்து போட்டுட்டு பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணால் அவர் கிங், அவர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னாங்களா, அந்த கிங் தான் வந்திருக்கார். வந்தோடனே மக்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி ஆகிட்டாங்க. ஆனால் நம்ம ராஜா வந்துட்டார், ராஜா வந்துட்டாருன்னு எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் மூணாவது பையன் இருக்கான் பாருங்க, அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு முடிசூட்டு விழா பண்ணுறாங்க. முடி இனிமே நீ தான் கிங், இந்த இவ்வளோ பெரிய நாட்டுக்கும் நீ தான் ராஜா, ஏன்னா நீ தான் பொறுப்பாக பசங்க எல்லாத்தையும் மக்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துட்ட, அதனால் நீ தான் ராஜாவாக இருக்க, உனக்கு தான் தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணாவது பையனுக்கு தலையில் கிரீடம்லாம் வச்சு அவருக்கு பெரிய விழா பண்ணி அவருக்கு ராஜாவாயிட்டு மறுபடியும் அந்த கிங் என்ன செய்கிறார், காசி யாத்திரை கிளம்பிட்டார். இப்போ போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. ஏன் அப்படி வந்தார்னா, அவர் போயிட்டு இருக்கும்போதே அவருக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மூணு பசங்களும் மூணு பசங்க எப்படி நாடை பார்த்துக்கிறாங்க, மக்களை பார்த்துக்குவான்னு அவருக்கு ஒரு டவுட் வந்து தான் அவர் செத்து போயிட்டேன்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணி கடைசியில் பார்த்து உயிரோடு வந்தால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறாரு. எந்த பையன் ஒழுங்காக நாட்டை பார்த்துக்கிறான், மக்களை பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து மூணாவது பையன் வந்து ரொம்ப நல்ல கேரக்டரு, நல்லா மக்களை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ராஜாவை முடி சுட்டுறார். இந்த தடவை காசி யாத்திரை போகும்போது ரொம்ப ஹாப்பியாக போகிறார். ஓகே, நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, ஏன்னா நம்மளோட மூணாவது பையன் மூணாவது சன் நம்மளை நல்லா பார்த்துக்குவார், நாட்டு மக்களை பார்த்துக்குவான்னு ரொம்ப ஹாப்பியாக அவர் காசி யாத்திரை போகிறார். சரியா ஆச்சி, இன்னொரு தடவை இன்னொரு குட்டி ஸ்டோரியோடு வரேன் நான். பாய்.